Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா சாதம், சாம்பார், ரசம் இப்படி எல்லா வித சாதத்தோட தொட்டு சாப்பிட ஒரு சூப்பரான லஞ்ச் சைடிஷ் ரெசிபி முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கிற டைமில் ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நான் மிளகாயில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு மேலே இருக்கிற தோல் மட்டும் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த மிளகாய் பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த முட்டை பொடி மாஸ்க்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டைக்கு ஒரு வெங்காயம் வீதம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறையா சேர்த்தாதான் பொடி மாஸ் நல்லா வரும். அடுத்து இந்த வெங்காயத்துக்கு கூடவே தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த வாக்கில் குட்டியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. அடுத்து இந்த பொடி மாஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொடி மாஸ்க்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் சோம்பு சீரக பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் நாலு முட்டை எடுத்துருக்கிறதால எல்லாத்துலேயும் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா முட்டை சேர்க்க போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நிறையா மசாலா சேர்த்துட்டாலும் ஸ்மெல் ஹெவியாக இருக்கும், அதனால் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, சோம்பு சீரகெல்லாம் கால் டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்போது நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டைகளை சேர்த்துக்கலாம். நம்ம முட்டைகளை சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே முட்டையை கலந்து விடாமல் சிம்மிலே வச்சிடலாம். ஃபார்ட்டி செகண்ட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பொடி மாஸ் வந்து கொஞ்சம் பெரிய பீசஸாக கிடைக்கும். சீக்கிரத்தில் தண்ணி விடாது, சலசலனும் ஆகாது. இப்போது இதை சிம்லே வச்சுட்டு நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. முட்டை பொடி மாஸ் நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. உங்களுக்கு பொடி மாஸ் வந்து பெரிய பெரிய பீசஸாக வேணும்னா அப்படியே விட்டுடுங்க. இல்லை குட்டி குட்டி பீசஸாக வேணும்னா அடுப்பில் இருக்கும் போதே அதை நல்லா உடச்சி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ தேவையான அளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி. இந்த முட்டை பொடி மாஸை சாம்பார், ரசம் அப்புறம் எல்லா வித சாதத்தோடையும் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.